மருத்துவத்துல என்னென்ன வியாதிகளுக்கெல்லாம் நீங்க மருந்து கொடுக்குறீங்க எல்லாமே எனக்கு வரிசைப்படுத்தி சொல்லுங்க.
அதாவது நான் கொடுக்குற மருந்து இல்லைனாச்சா அந்த காலத்துல இருந்தது போல இருந்தா எல்லா வியாதியும் கொடுக்க முடியும். ஆனா இந்த காலத்துல வேற வேற வியாதி வந்துடுச்சு. அதனால இந்த காலத்து வியாதி அனுசரிச்சு எனக்கு மருந்து கொடுக்க முடியாது. அந்த காலத்துல இருந்ததுன்னா நமக்கு இந்த மாதிரி ஆஹ் கால் கை ஒடிஞ்சு இந்த மாதிரி வர்றதுன்னா அன்னைக்குள்ள ஆஹ் ஆளுகளுக்குள்ள ஒரு இதா இருந்துச்சு, வியாதியா இருந்துச்சு. எங்கிட்டாவது மரத்துல ஏறுவாங்க, விழுந்து போவாங்க, ஒடிஞ்சு போகும். இதுதான் அன்னைக்குள்ள வியாதி. பின்ன காய்ச்சல், காய்ச்சல் ஈச்சல் வந்தா அதுக்குள்ள மருந்து கொடுப்போம். உங்களுக்கு புரியுதா?
ம்.
இதுதான் அன்னைக்குள்ள வியாதி. இது ஆஹ் வைரஸ் காய்ச்சல் எல்லாம் வந்துச்சுன்னா அன்னைக்குள்ள வியாதிக்கு நாங்கள் மருந்து கொடுப்போம். ஆஹ் இது காய்ச்சல்களுக்கு மருந்து கொடுப்போம், எந்த காய்ச்சலாக இருந்தாலும் கொடுப்போம். பின்ன ரெண்டாவது இந்த இது கொடுப்போம், இந்த மரத்துல இருந்து ஒடிஞ்சு இடிஞ்சு வர்றவங்களுக்கு
ஆ.
கால் கை
காலு கை ஒடிஞ்செல்லாம் வர்ற
முறிவு.
ஒடிஞ்சு முறி, கால் கை முறிவு,
அந்த மாதிரி எந்த என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை பார்த்துடலாம்.
ம்.
இடுப்பு ஒடி முறிவு,
அதே மாதிரி இந்த நரம்புல என்ன சம்மந்தமாயிட்டு நரம்பு சம்பந்தமாயிட்டு என்ன இருந்ததுனாலும் நம்ம மொத்தத்தில் பார்த்துருவோம்.
ம்.
நரம்பு சுளுக்கிக்கிறது, போனது போனது,
சுளிக்கிறது, இந்த சுளிக்கிறது மாத்திரம் இல்லை, இந்த இந்த கோமாடேஜில் இருப்பாங்கல்ல,
ஓ!
ஓ
இந்த இதில் தலையில எல்லாம் இது வந்துட்டு இது
நீர் கோத்து சுயநினைவு இல்லாம, அதான் அதான்
அட்டாக்கு மாதிரி வந்துட்டு ஸ்டாக்கு
ம்.
ஸ்ட்ரோக்.
ஸ்டாக்கு மாதிரி வந்துட்டு ஸ்டோக்கு சொல்லுவோம்ல,
ம்.
ம்
ஸ்டோக்கு மாதிரி வந்துட்டு அப்படியே தலையில பாதிக்கும்.
ம்.
அது அப்புறம் நரம்பெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
அவங்களுக்கு காலு எல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
ம்.
ஸ்டாக்கு வந்துட்டு அப்படியே இதாகி போடுறாங்க. அவங்களையெல்லாம் நல்ல ரீதியில நடக்க வச்சிடலாம்.
ஓ!
அசைவே இல்லாம இப்போ ஒரே கிடப்புல கிடக்கிறவங்கள கூட நீங்க
கிடக்கிறவங்களே நடக்க வச்சிடலாம்,
நடக்க வச்சிரலாம்.
நடக்கணும்.
நடக்க வச்சிடலாம். ஆனா தொண்ணூறு ஆண்டு தொண்ணூறு தொண்ணூறு நாளையில நடக்க வச்சிடலாம்.
ஆகும்.
தொண்ணூறு நாள் நடக்காத ஒருத்தர தொண்ணூறு நாளா நடக்க வைக்கிறதே பெரிய விஷயம் தானே!
தொண்ணூறு நாளையில நடக்க வச்சிடலாம். அதெல்லாம் நடக்க வச்சிடலாம், நடந்துருவாங்க.
நடந்துருவாங்க.
அதாவது
ஆயுசுக்கு தோசை இல்லைன்னா நடக்க வச்சிருவோம்.
ஆ.
தோஷம், அதுவும்
ஆயுசுக்கு தோஷம் இல்லைன்னா அவனுக்கு விதி இருந்தா அவனுக்கு ஆயுசுக்கு தோஷம் இல்லை, வியாதியத்தையும் படுத்திருக்கான்னா வியாதியை மாத்திரு.
மாத்திரலாம்.
உங்களுக்கு தெரியுதா?
ம்.
ஆயுசை பிடிச்சி தான் யாருக்கும் யாரை கொண்டு முடியாது.
கண்டிப்பா. ஆ.
புரியுதா? அதான் ஆண்டவன் செயல். ஆயுசுக்கு தோஷம் இல்லாத எந்த வியாதியா இருந்தாலும் காப்பாத்திடலாம்.
இல்ல இப்போ வந்து நடக்கவே முடியாத ஒருத்தர் கை, கால் அசைவே இல்லாத ஒருத்தர தொண்ணூறு நாளா நடக்க வச்சுருவீங்கன்னு சொல்றதெல்லாம் பெரிய விஷயமாச்சே!
ஸோ ரொம்ப அந்த மாதிரி ஸ்டாக்கு வர்றவங்களே நான் எத்தனை பேரை நடக்க வச்சிருக்கேன் இங்க, எத்தனை பேரை இங்க எந்திரிச்சு போய் எத்தனை பேர் இருக்காங்க.
ஐயோ! ஆ. அப்படியா? ஓ!
அவங்க எல்லாம் சும்மா அப்படியே கிடப்பாங்க, ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
ஆனா அந்த டயத்துக்களை கொண்டு வரணும்.
ம்.
ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள கொண்டு வந்துடணும்.
ம்.
ரொம்ப காலகட்டம் ஆயிடுச்சுன்னா நாலு கூடுதலாகும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
அது சரியாகறதுக்கு நாய் நாள் வந்து அப்படி நாள் கூட ஆனாலுமே அவங்களுக்கு சரியாயிருமா?
நாலு கூடுதலாகும். எல்லாரையும் சரி பண்ணிடலாம்.
ஓ!
ஆஹ் அதாவது இறக்கு, அதாவது எங்ககிட்ட வந்து நாங்க வந்து நான் வந்து இந்த வைத்தியத்துல எல்லாரும் இப்ப என்ன செய்யறாங்கன்னா பிடிச்சி கிடத்துவாங்க. ஒருத்தனை வந்து ஒருத்தன் நோயாயிட்டு வந்தாங்க, அவன் அணங்காம அப்படியே அங்கிட்டு கிட்ட என்ன பிறலாத வைக்காத அப்படியே கிடத்திக்கிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
நாங்க எல்லாம் அந்த மாதிரி கிடத்துறதே இல்லை.
எந்திரிச்சு கெளம்புங்க.
அதாவது நடக்கான்னு உள்ளவனை கிடத்த மாட்டேன்.
ஆ.
நடந்து வரேன்னா கிடத்த மாட்டேன்.
சரி.
உங்களுக்கு புரியுதா?
புரியுது, புரியுது.
கிடத்தி கொண்டு வரதானே கிடப்பான். நடக்க எந்திரிச்சு நடக்கிறது வரை கிடத்துவோம்.
கரெக்ட்டு. <chuckles> சரி, சரி. அந்த அளவுக்கு அப்போ இந்த மருத்துவத்துல
அதுதான் மருந்து, அதுதான் வைத்தியம், நாங்க பார்க்குற வைத்தியம்.
ஓ!
புரியுதா?
ம்.
இந்த நடந்து நடந்து வர்றவனை போய் படுறா அப்படின்னா பெட்டில் படுக்க வச்சு நான் வந்து சோப்பு காட்டி எல்லாம் வேண்டாங்கள, அந்த மாதிரி வேலை நம்ம கிட்ட இல்லை.
படுத்திருந்தே தூக்கிட்டு வந்தாலும் அவன எந்திரிச்சு நடக்க வச்சு அனுப்பிறதா சொல்றீங்க.
எடுக்க வைக்கிறதா என் வேலை, அல்லாத எனக்கு அதுக்கு மேல ஒரு இது இல்லை.
Super, super. சூப்பர்.
புரியுதா? அதான் விஷயம்.
அதுக்கு அதுக்கு பிறகு வேற வாதம் அல்லாம வேற ஸ்ட்ரோக்கு
வாத சம்பந்தமாயிட்டு வேற இந்த அலர்ஜி, சொரிச்சல், இந்த புண்ணெல்லாம் வரும்ல, அதெல்லாம் மாற்றலாம்.
ம். சரியாயிரும். இது நிரந்தரமாவே சரியாயிருமா?
ஆ நிரந்தரமா நீ இந்த பந்து நம்ம சொல்ற மாதிரி கடைபிடிச்சா நிரந்தரமா சரியாயிடும்.
சரியாயிரும்.
ஆனா கடைபிடிக்கணும்னு தப்பு பண்ணாங்கன்னு நம்ம குத்தம் இல்லை.
ம்.
நம்ம சொல்றது மாதிரி அவங்க கரெக்டா செஞ்சுட்டாங்கன்னா நிரந்தரமா குணம் ஆகிடும்.
ம்.
இதெல்லாம் நிரந்தரமா குணமாகிறது. அப்புறம் இந்த இந்த நிரந்தரமா குணம் ஆகாத வியாதியை மாத்திரம் நான் பார்க்க மாட்டேன். இந்த சுகரு
ஆ. அதெல்லாம் பண்ண முடியாது. சுகர் எல்லாம்.
அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
அவர் பார்க்க மாட்டாரு,
ஆ.
பார்க்க மாட்டேன்னா அது நம்ம பார்த்தாலும் மீண்டும் வரும்.
வரும். அதான், அதான்.
அதான வைரஸ் ஒன்று. அதாவது நம்ம இதுல மூணு வியாதி, நம்ம வியாதியில மூணு தரம் இருக்குது.
ஆமா. ம்.
ஒண்ணு எலும்பு சம்பந்தமானது, ஒண்ணு நரம்பு சம்பந்தமானது, ஒண்ணு வைரஸ் சம்பந்தமானது. இந்த வைரஸ் சம்பந்தமானதை நான் கூடுதல் கையாறு செய்ய மாட்டேன்.
சரி, சரி, சரி.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
வைரஸ் சம்பந்தமானது தான் இந்த சுகரு சர்வத்திரையும் வர்றது, இந்த இதுகளெல்லாம் வர்றது.
ம்.
அதை வந்து நான் கூடுதல் இது செய்ய மாட்டேன். ஏன்னா என்கிட்ட லாபம் இல்லை.
ம்.
உங்களுக்கு புரியுதா? அவங்க ச குணப்படுத்தி நம்மளை அந்த லாபில் டெஸ்ட் பண்ணாதான் அது வரும்.
ஆமா.
இருந்தாலும் அது பத்து சதமானம் கிடக்கும்.
கண்டிப்பா.
ரோகிக்கு தெரியாது, நான் நல்லா குணமா இருக்கேன், என்ன எனக்கு கிடக்குறேங்கிறேன், இந்த மருந்து தரேங்கிறேன், அவன் சாப்பிட மாட்டேன்.
<laughs> ஆமா. ம்.
இந்த பத்து சதமானம் இருந்து நூறு சதமானம் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது.
ம்.
அது குஞ்சு விரிஞ்சு குஞ்சு விரிஞ்சு லேட் ஆகி இப்போ பொக்குன்னு இங்கே வந்துடும்.
ம்.
புரியுதா? அதான் அதை அதனாலதான் அந்த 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 வியாதிக்கு நான் பார்க்க மாட்டேன்.
பாக்குறது.
பாக்கியுள்ள வியாதியை தீர்த்து கொள்ளலாம்.
ம்.
இந்த நரம்பு சம்பந்தமாயிட்டு வர்ற அந்த வாதம் கீதம் எதுக்கெல்லாம் இது வாதத்தின மாத்திரை விட்டுட்டு பாக்கியுள்ள இதெல்லாம் அந்த ஒடுவு நரம்பு முறிவு, இந்த கையை பறந்துட்டுருச்சு, அது எல்லாத்தையும் நம்ம தீர்த்துடலாம்.
ம்.
அது அப்புறம் வராது. நம்ம தீர்த்துட்டோம்னா அப்புறம் வராது. உங்களுக்கு புரியுதா? ஆனா வைரஸ் சம்பந்தമായ ரோகம் தீர்த்தா நம்மளுக்கு செஞ்சாலும் இவங்க பக ஒரு தொண்ணூறு சதமானத்துல இருந்து நம்மளை பத்து பத்து சதமானம் வரையில ரோகிக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
நம்ம நல்லா குணமாயிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த மருந்து கண்டுபிடிக்க பண்ண மாட்டாங்க.
ஆ.
காரணம் இதுதான். எல்லா வியாதிக்கும் பார்க்க முடியும். ஆனா நம்ம சொல்ற மாதிரி அவங்க பக்தியா
ம். நடந்துக்கணும்.
கடைபிடிக்கணும்.
இருந்து செய்யணும்.
ம்.
ஏன்னா நீங்க ஒரு ஐம்பது சதமானம் ஆகையில இங்க இருக்க மாட்டாங்க.
ஆ.
ஐம்பது சதமானம் ஆனா அவனுக்கு ஒண்ணு குறைஞ்சது நல்லா குறைஞ்சிருச்சு, நீ என்னத்துக்கு நம்ம இங்கே இருக்க அப்படின்வாங்க.
ம்.
புரியுதா? அவங்க போயிடுவாங்க.
அவ்ளோ.
அஞ்சாறு நாள் கழியும் பொழுதுக்கு இது ஐம்பது சதமானம் கிடக்கிறது நூறு சதமானம் ஆக ரொம்ப காரியமா பெரியும்ல குஞ்சு பறிச்சு, அது எப்பயோ பெரியுது.
அதான். ம். ம்.
அதனால இந்த வியாதியில கொஞ்சம் இது என்ன இவங்க இங்க வர்றவங்க கரெக்டா செய்யாததுனால அதுக்கு நான் பார்க்கறதே இல்லை.
சரி.
ஏன் அதுக்கு மெனக்கட்டுட்டு நம்ம மெனக்கட்டா வந்து அதோட ஒரு ஒருத்தனை நல்லாக்கணும்னு இருக்கணும்.
கண்டிப்பா.
நம்ம வந்து நாம கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சால் அதோட அதோட அது குணமாகி போகணும்.
ம்.
அல்லாம பின்ன வீண்டு வர்றேன்னா அப்புறம் அதை நம்ம செஞ்சுட்டு காரியம் இல்லை. அதனால நான் இந்த சுகரு இதுகளெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
இப்போ
வைரஸ் சம்பந்தமாக.
இப்போ வந்து ஒரு தொண்ணூறு நாள், ஐம்பது நாள், நாற்பது நாள் இந்த மாதிரி அவங்க நோய்க்கு வீரியத்துக்கு ஏற்ற மாதிரி தங்கி பார்க்கணும்னு நீங்க இங்க வந்து தங்குறதுன்னா அதுக்கோட வசதி என்ன?
ஆமாம்,
இந்த இது எந்த ஊர்ல இருக்கு, என்ன மாவட்டத்துல இருக்கு, எப்படி வரணும்?
இது வந்து கேரளா திருவனந்தபுரம் திருவத்தனம் மாவட்டத்தில் நெடுமங்காடு தாலுக்கு. நெடுமங்காட்டுலேருந்து என்ன ஒரு நூறுரூவா பாயிண்ட்டுக்குள்ள ஆட்டைக்கு ஆட்டைக்கு நூறுரூவா கொடுத்தா போதும்.
ம்.
நம்ம கடையிலே வந்து நம்ம இதுலேயே கொண்டாந்து இறக்கி விட்டுருவாங்க.
ம்.
வைத்தியசாலையிலே கொண்டாந்து நூறுரூவாய்க்குள்ள தான் வரும். எழுபது ரூபாய் வாங்குவாங்க, நூறுரூவாயும் வாங்குறாங்க. அது ஆட்டோக்காரன் ஒரு ஒருத்தன் இது பண்ணது மாதிரி குழப்பம் இல்லை.
ம்.
அதை பற்றி நூறுரூவாய்க்குள்ள நம்ம கடையில் கொண்டாந்து இறக்கி.
ம்.
நெடுமங்காடு வந்துட்டு என்ன இப்போ நான் வெள்ளூருக்கு நான் வைத்தியரை பார்க்கணும்னா நூறுரூவாய்க்குள்ள என்கிட்ட ஃபோன் பண்ணோன்னே உடனே அவங்க ஆட்டோக்காரன் இங்கே கொண்டாந்துருவாங்க.
ம். வந்து தங்கி இருக்கவங்க வந்து எப்படி ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
நூறுரூவா தான்
இப்ப நாப்பது நாள்.
வந்துட்டா தங்கி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு திடீர்னு அவங்களுக்கு நாங்கள் இது கொடுப்போம்.
ம்.
நாங்கள் அதுக்கு தங்குறதுக்குள்ள இது கொடுப்போம், வசதி கொடுப்போம்.
வசதி குடுத்துருவீங்களா?
அதை அனுசரித்து தங்கி பார்த்துட்டு போகணும். ஆனால் அந்த காசு செலவாகும்.
ம்.
நீங்கள் ஆசு ஆனால் அதுக்காக ஆஸ்பத்திரியில் இப்போ அஞ்சு லட்சம் ஆகுனதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா தான் ஆகும்.
ஓ! சரி, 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 சரி.
புரியுதா?
ம்.
அந்த மாதிரி நம்ம ஆனால் அவங்க ஐம்பதாயிரம் ரூபா அஞ்சு லட்ச ரூபா செலவாக்கியாலும் அவனுக்கு இது வராது. போனால் அதை கரெக்டாக குணம் வராதா? நாங்கள் நல்லா கரெக்டாக குணம் இருக்கு.
ம்.
அதான் அவ்வளோதான் வித்தியாசம். அதனால தான் எனக்கு இவ்வளவு புக்கிங்.
ஆ, கண்டிப்பா.
இல்லை, எல்லாருமே விஐபி புக்கிங் தான் நான் பார்த்த வகையில.
ஆமாம், ஆனால் நமக்கு அதுக்காக நம்ம இந்த இந்த வைரஸ் பிரச்சனை உள்ள எல்லாம் நம்மளை கான்டாக்ட் பண்ணாதீங்க.
அது நான்
ஏன்னா அவங்க வந்து வந்தாலும் நம்ம அவங்க கரெக்டாக நம்மளை பானம் பண்ண மாட்டாங்க.
பண்ண வேண்டாம். ம்.
ஆ மூணு டன்னு அவங்களுக்கு வருந்தா அங்கேயும் போயிட்டு குறையலேன்னு சொல்லக்கூடாது.
<laughs> ம்.
என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா.
நம்மகிட்ட வந்தா குறைஞ்சிருச்சான், நான் போனேன் அங்கே குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு இது வேணும். அதனாலதான் இப்போ இவ்வளவு புக்கு முக்கியம் வருது.
ம்.
ஏன் இப்போ இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஆர்ல அவங்களுக்கு வே- பெரிய பெரிய டாக்டர் மாதிரி பெரிய பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு. நம்ம போல கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வாங்கி திங்கிறவங்க இல்லை.
ம். ம்.
அவங்களுக்காக தனியாக ஆஸ்பத்திரி இருக்கு, அவங்களுக்கே தனி இது இருக்கு.
ஆமா.
அவங்க என்னத்துக்கு இங்கே வர்றாங்கன்னா இங்கே இயற்கையானது.
வராங்க.
இந்த வேலை அங்க கிடைக்காது.
ம்.
புரியுதா? நமது வேலை பார்த்தது சரியே பண்றான்.
ம்.
டாக்டர்மாருக்கு வேலை பார்க்கறதுக்கு அவருக்கு அந்த இது அவங்க செய்ய மாட்டாங்க.
ம்.
அவங்க வைரஸுக்கு மருந்து கொடுப்பாங்க. எந்த வைரஸா இருந்தாலும் மருந்து கொடுத்து அவங்க குறைச்சிருவாங்க.
ம்.
வைரஸ் கம்ப்ளைண்ட் ஆனங்க நீங்க அவங்க போங்க, வைரஸ் கம்ப்ளைண்ட் இல்லைங்க நான் மருந்து கொடுக்காத நானே சரியாக்கிறேன்.
ம். ஓகே.
அதாவது உள்ள கொடுக்குற வேண்டிய மருந்து ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம்.
நான் கொடுக்கறது இல்லை. உள்ள நான் என்னத்தை கொடுப்பேன் மருந்து?
ம்.
அவங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கிற மருந்து தான் கொடுப்பேன்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? ஸ்ட்ரென்த், அதாவது இந்த பிரதிரோத சக்தி வர்த்திப்பிக்கிற மருந்து தான் உள்ள கொடுக்கறது.
ம்.
பாக்கி எல்லாம் இந்த ரோகத்து இந்த இந்த கையை காலு நரம்பு இது எல்லாம் நம்ம வெளியிலே மருந்தை போட்டு சரியாக்கணும்.
சரி, சரி.
இதுக்கு உள்ள சாப்பிட்ற மருந்து சாப்பிட்டுட்டு ஏதோ ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஆ.
இது வைரஸ் ரோகம் இல்லைல்ல.
புரியுது.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா?
ஆமாங்க.
இந்த நரம்புக்கு கம்ப்ளீட் ஆனாங்க அது வைரஸா?
இல்ல, இல்ல.
ஒரு மருந்து கொடுத்தா வைரஸ் சாகும்.
அப்போ வைரஸ் கம்ப்ளைண்ட் இல்லாத எந்த வியாதிக்கு வேணாலும் உங்ககிட்ட வரலாம், நீங்க குணப்படுத்தி அனுப்பிடுவீங்கன்னு உறுதியா சொல்றீங்க.
எந்த வியாதியும் என்ன ஆமா கரெக்டா குணப்படுத்தி அனுப்பிச்சிடுவோம்.
சரி, ஓகே.
இங்க இங்க வந்து என்கிட்ட நான் வந்து நான் சொல்ற அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களை காப்பாத்தி விட்டுருவேன்.
இது பெரியவங்க, குழந்தைங்கன்னு அந்த மாரி எதுவும் மாறுபடாதா?
எடுத்து நல்லா நடக்க வச்சிருவேன். என்னங்க
குழந்தைங்க, பெரியவங்க அப்படி?
இல்ல, வயசு வித்தியாசம் எதுவும் இருக்கான்னு கேட்குறாரு.
வயசு வித்தியாசம்னா வயசு நான் ஒரு அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்களை ரிசல்ட்டை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படும்.
ம்.
பிரதிரோத சக்தி அவருக்கு இல்லை.
ம்.
ஒரு ஐம்பது வயசு தாழ கீழே உள்ளவரெல்லாம் நல்ல ரீதியில கொண்டாந்துடலாம்.
குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க.
அதெல்லாம் ஈஸியா கொண்டாந்துடலாம்.
ஆ.
ஆரம்பத்திலே நல்ல ரீதியில கொண்டாந்துடலாம்.
ம்.
ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்களை தான் கொஞ்சம் கொண்டாடுறாங்க. ஆனா கொண்டாந்துடலாம்.
கொண்டு வந்துரலாம்.
ஆனா கொஞ்சம் லேட் ஆகும்.
லேட் ஆகும்.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து வரணும். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப காசும் செலவாகும்.
ம்.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி தான் பத்து லட்ச ரூபா செலவு பண்ற இடத்துல ஒரு ஒரு லட்ச ரூபா செலவாகுங்கிறது அவங்களுக்கு மிச்சம்தான்.
ஆமா, மிச்சம்தான் அவங்களுக்கு.
கரெக்ட்.
நம்ம கிட்ட பாக்குறவங்களுக்கு மிச்சம் தான். அது அவங்க பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
ம். அதான் அதான்.
கண்டிப்பா.
உங்களுக்கு புரியுதா? பாக்குறவங்களுக்கு தான் புரியும். ஆனா வெளியில போய் எப்படியெல்லாம் பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில இந்த இவங்க அந்த அந்த பையன் இருந்தாங்களா நேற்று காலையில் வந்தவங்க இந்த அமிர்தா ஆஸ்பத்திரியில இருந்தா இங்க பெரிய ஆஸ்பத்திரி, கை இதாகி போச்சு.
ஆமா.
கை இதாகி போய் அமிர்தா ஆஸ்பத்திரியில அஞ்சு லட்ச ரூபா இதுக்கு வேண்டி எல்லாம் புக்கிங் செஞ்சு வச்சுருவாங்க.
ம்.
அது இந்த பையனுக்கு ஒரு ஜலதோஷம் வந்துருச்சு.
ம்.
ம்.
ஜலதோஷம் வந்ததுனால அதை ஆப்ரேஷன் பண்ண முடியல. அப்ப இவனுக்கு வலி தாங்க முடியல.
ஓ! சரி, சரி. ம்.
ம்.
காரணம் நேரே என்ன கிட்ட கொண்டாந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி நாங்க இது பண்ணி வச்சிருக்கோம், இப்போதைக்கு வலியை ஒண்ணு குறைச்சி கொடுங்க.
ம். ம்.
நீங்க முழுமையாவே சரி பண்ணி குடுத்தாச்சு.
சரி, அப்புறம் என்னத்துக்காக ஆப்ரேஷனத்துக்கு
அதான் க அவரு அப்படிதான் சொன்னாரு. அ வலிய குறைக்க சொல்லி வந்ததுக்கு முழு தீர்வையுமே குடுத்துட்டீங்களா?
வலியை குறைக்க சொன்னாங்க. ஏன்னா நம்ம இது இருக்கிறதுனால அந்த இது ஜலதோஷம் மாதிரி இருக்குது, வைரஸ் பண்ணி இருக்கிறதுனால அது ஆப்ரேஷன் பண்ண முடியாது.
ம்.
இது இத்தனை நாள் சென்று தான் பண்ணணும். அது வர எனக்கு வலி பயக்கம் பிடிச்சு நிற்க முடியல.
அந்த சளி குறையிற நேரத்துல நீங்க முழு தீர்வையும் குடுத்தே அனுப்பியிருக்கீங்க.
ஆ அவ்வளவுதான், அவ்வளவுதான் முடியும்.
பரவால்ல. சூப்பர்ல.
நல்ல விஷயம்.
செம்ம.
அந்த மாதிரி ஏன்னா நமக்கு தீர வேண்டிய வேலை ரொம்ப இருக்கு.
கண்டிப்பா.
ஆஹ் அதே நேரத்துல நமக்கு பதிலா அவங்க செய்வாங்க, ஆஸ்பத்திரியில ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
ஆ.
நாங்க கையால செய்யற வேலையை அவங்க ஆப்ரேஷன் பண்ணி செய்வாங்க.
எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு உண்மையாவே. அது ஸ்கேன் எடுத்து எங்க பிராக்சர் என்ன ஏது அப்படி பார்த்து அந்த குறிப்பிட்ட இடத்துல பண்ற விஷயத்த கண்டிப்பா.
ஆமா ஆமா, அது கண்டுபிடிக்கிறதுக்கே கண்டுபிடிக்கிறதுக்கே ஆறு மாசம் ஆகும்.
அப்படி ஒண்ணு உண்டு. அ ஆறு மாசம்ன்றத தாண்டி கண்டுபிடிக்கிறதுக்கான செலவுமே அதிகம்.
உங்களுக்கு புரியுதா? அதிகமா இருக்கு. ஆனா நாங்க அஞ்சு நிமிஷம், அது நாங்க வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ள நாங்க இவங்க வரையில முதல்ல வந்து எங்களை பார்த்தா போதும்.
நீங்க அந்த கண்டுபிடிக்கிற செலவுல முழுசாவே முடிச்சிடுறீங்க.
நாங்க நாடி பார்த்துட்டு என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்கு, அதுக்கு இன்னது மாதிரி சரி பண்ணணும், அது இவ்வளவு ரெடி இத்தனை நாளைக்கு ட்ரீட் பண்ணுவாங்க
ம்.
ம். அத நீங்க கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
அப்படிங்கிறத சொல்லிடுவோம்.
இப்போ நீங்க வர்றாங்க அஞ்சு நிமிஷமா?
கண்டுபிடிச்செல்லாம் எனக்கு அஞ்சு நிமிஷம், ஒரு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல, ஒரு மினிட், ஒரு நிமிஷம் கூட வேண்டாம், அஞ்சு செகண்ட் தான் நமக்கு.
அவ்வளோதானா? ஆ.
நாடி பிடிச்சு பார்த்ததோட உங்களுக்கு தெரிஞ்சிடும் எல்லாம்.
நாடி பிடிச்சு பாக்குறது தான், வேற வேலை இல்லை.
என்ன பிரச்சனையா இருந்தாலும் அந்த நாடிலயே தெரிஞ்சிரும்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாடியை பிடிச்சா தெரியும். இந்த மாதிரி வைரஸ் பிரச்சனைக்கு நான் பிடிக்க மாட்டேன்.
அதான் அந்த வைரஸ் பிரச்சனைக்குள்ளே நம்ம போக
அதான் அது
கேடு உள்ளவருக்கு
வேண்டாம். ம்.
ஆ.
இப்போ வரும் கிடைக்கும் உங்களுக்கு வரியா? வைரஸ் பிரச்சனை மாத்திரம் நான் பார்க்க மாட்டேன்
இல்ல அது வந்து நீங்க நாடி புடிச்சு பார்க்கும்போது இந்த பிரச்சனை தான் இருக்கு. அது இவ்வளவு நாள்ல சரி பண்ணிரலான்ற வரைக்கும் கண்டுபிடிச்சிருவீங்களா?
இருக்கு அப்படிங்கிறத எல்லாம் கண்டுபிடிக்க முடியும்.
அப்பா!
அதை பார்த்துட்டு அப்புறம் அவங்களுக்கு எப்படி செய்யறா, நீங்க உங்களுக்கு டைம் இருந்து நீங்க செய்ய முடிஞ்சா செய்யுங்க, இல்லைங்க அப்புறம் விட்டுருங்க, அடுத்த ஆள் வந்து பார்த்துங்க.
அ. ஆ.
அப்படித்தான் நாங்கள் பார்க்குறோம்.
இவ்வளவு செலவாகும்னு சொல்லிடுவீங்க.
அவ்வளோதான்.
ஆமா, கொடுத்தாதான் அவங்க வரணும், இல்லைன்னா வர முடியாது.
அதுக்கப்புறம் நீங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்தாதான் அவங்க பார்க்க முடியும், வரணும்.
வந்துட்டு அவங்க காரியம் இல்லை, பிரயோஜனம் இல்லை, அவ்வளவுதான்.
சரி, சரி, சரி.
அதாவது வந்த சின்ன விஷயங்கள்னா கட்டு போட்டு அனுப்பிவிட்டுருவோம்.
ஆ.
இப்போ சின்ன சின்ன விஷயமா வருவாங்க, அவங்களுக்கு கட்டு போட்டு அனுப்பிடுவோம்.
ம்.
அப்போ மூணு நாலு கட்டு போட முடியாது, சரியா வந்துடும்.
ம்.
ஓகே. இப்போ
உங்களுக்கு புரியுதா? கட்டு போடுறதுன்னா அப்போதைக்கு ஒரு கட்டு போட்டு ரெடியாக்கி விடுவோம்.
சரி.
உங்களுக்கு சின்ன சின்ன வேலையில், பெரிய வேலையில தான் நாங்கள் இந்த மாதிரி படுக்க வச்சு பார்ப்போம்.
ம்.
ஒழிய
ஓகே,
ம்.
சின்ன சின்னதாக வருவாங்க. சிலப்ப சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருக்கும், இந்த கையெல்லாம் அப்படி இதாகி போயிடும், இந்த கைக்கில் இப்போ இங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை அப்படிங்கலாம்.
ம்.
அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து கட்டு போட்டு விடுவோம்.
ம்.
அது ஒரு பத்து கட்டுலுக்குள்ள ரெண்டு கட்டு மூணு கட்டு பத்து கட்டுக்குள்ள சரியாயிரும்
ம். அந்த கட்டுக்கு கணக்கு இருக்கும் உங்களுக்கு.
கட்டுக்கு, அவ்வளோதான். ஒரு கட்டு ஒரு கட்டு கட்டினா ஒரு ஒரு வாரம்
ஆ. ஒரு கட்டுக்கு ஒரு வாரம்.
ஒரு வாரம் உங்களுக்கு புரியுதா?
ம்.
அப்போ எத்தனை கட்டு அதுக்குள்ள அது சரியாயிரும்.
சரி.
நான் சிலருக்கு நான் ரெண்டு கட்டு கட்டாயும் போது சரியாகும், சிலருக்கு பத்து கட்டு கட்டும் போது சரியாகும். அப்படியெல்லாம் வந்துடும், அது சொல்ல முடியாது.
ம். ம்.
அந்த கட்டில் வேற வேற நாள் இழுத்துரும்.
ம்.
சிலருக்கா நாலு இழுக்கும், சிலருக்கு ரெண்டு கட்டுல ஒரு கட்டுல சரியாயிரும், ரெண்டு கட்டுல சரியாயிரும்.
ம்.
இந்த மூட்டு பிசகிடுச்சு, இந்த க எல்லாத்துக்குமே உங்களுக்கு உண்டு இல்ல?
ஆமா,
அதுதான்.
எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ஆ,
அதை பத்தி பயப்பட. இது தேய்மானம், நடக்க முடியல, எலுக்கி எந்திரிக்க கூட முடியல, இந்த தேய்மானத்துக்கெல்லாம் மெயினாக நாங்கள் இதை பத்தி நான் உள்ள மருந்தே சாப்பிட வேண்டாம்.
மறு இன்டேக்கே எடுக்க வேணாங்கிறீங்க. அப்புறம் அந்த எலும்பு மஜ்ஜை எல்லாமே வந்து ஜாயிண்ட் ஆயிரும், வளர்ந்துரும்னு சொன்னீங்கல்ல.
ஊறிடும், ஊற வச்சிருவீங்களா?
ஆமா, நமக்கு பிரதிரோத சக்தி வந்துருச்சுன்னா ஆமா அதுக்கு ஆட்டோமேட்டிக் வந்துடுமே.
இல்ல அதான் நான் எப்படி கேக்குறேன்னா, எலும்பு மஜ்ஜைங்கிறது நம்ம உடம்போட சார்ந்தது.
உள்ள உள்ளது
அப்ப நம்ம ஏதாவது ஹெல்தியா சாப்பிடுறோம் அப்படின்றதுல தானே அதெல்லாம் குரோத் ஆகும்.
சாப்பாடு நீங்க சாப்பிடுங்க, மருந்து சாப்பிட வேண்டாம்.
ஆ.
புரியுதா?
கரெக்ட்டு.
மருந்து நாங்க அதுக்கு வேண்டது நம்ம போடுவோம், மேலதான் போடணும். அதுக்கு மருந்து மேலே போட்டா உள்ள பிடிச்சிக்கிறோம்,
ஆ. மேல போட்டா உள்ளேயும் போய் சேர்ந்துரும்.
உள்ளே பிடிச்சிக்கிறோம். புரியுதா? அதுக்கு தான் அந்த இந்த மாதிரி ஒரு மூலிகைலாம் நம்ம கையில இருக்கிறது.
ம். ம்.
ம், சரி.
எங்கே பார்த்தாலும் கிடைக்காத மூலிகை நம்ம கையில இருக்குது. அது மேல புரட்டினா போதும் உள்ள பிடிச்சிக்கிறோம்.
ஒரு ஒரு மலை ஃபுல்லாவே நீங்க வந்து வாங்கி அதுல ஃபுல்லா
ஆ.
<laughs> ஆமா
மூலிகை தான் இருக்கு. அது நீங்க போடல, இயற்கையாவே அதுல மூலிகையா தான் இருக்கு.
ஆமா,
அதை கண்ணால பாக்குறேன்.
நம்ம நட்டு வளர்த்துறது இது நட்டு வளர்த்து இது ஒன்று ரெண்டு தான் நட்டு வளர்த்தேன், பாக்கி எல்லாமே இயற்கையாக தான்
ஆஹ்
அப்ப இந்த மூலிகைய கண்டுபிடிச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்தீங்களா?
கொடுங்க.
இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சீங்களா?
நான் இந்த இடத்துல வந்த பிறகு எனக்கு பிடிச்சிச்சு, கொஞ்சம் நிறைய மூலிகை இருக்கு, அதனால அங்கே வாங்கினேன், வாங்கிடுவோம் சொல்லி
புடிச்சிருக்கு. இருக்கு. வாங்கிருவோம் அப்படின்ட்டு.
ஆனா நீங்க வந்த புதுசுல முழு காடாதான் இருந்ததுங்களா?
காடாக இருந்துச்சு.
முழு காடு.
ஆமாம், அதான் நான் வந்து
எத்தனை வருஷத்துக்கு முன்னால இருந்தீங்க?
எண்பத்தி ஆறுல என்ன பண்றேன்,
ஐம்பது நாற்பது வருஷம் ஆக போகுது.
ம்.
எண்பத்தி ஆறுல என்ன
முக்கியமான ஒரு விஷயங்க, இப்போ எலும்பு தண்டு வடம் இருக்குல்ல, ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு பாதிக்கப்படுறது என்னன்னா அந்த தண்டு வடத்துல ஒவ்வொரு ஜாயிண்ட்லயும் வந்து தேய்மானம், அப்புறம் அது இதாகுது.
சொல்லுங்க. ஆமா ஆமா. ஐயோ அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது அது தேய்மானம் வர்றதுக்கு இந்த மலிச்சதான் காரணம்.
ஆ, அது ஒரு
மலிச்ச தேஞ்சதுனாலதான் அது வருது.
ம்.
அதெல்லாம் அழகா பண்ணிடுவாங்க.
கிரீஸ் மாதிரி இருக்கும்.
அவங்க வருவாங்க, எல் பாயிண்ட் மற்ற எல் ஃபோரு மற்றது மரிச்சது என்னக்கான டாக்டர் என்னென்னத்தையும் சொல்லிக்கிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் வேலை பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
இந்த எல் ஃபோர் வர பிரச்சனை எல்லாம் ஒன்றும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம், நம்ம கிட்ட அந்த மாதிரி பிரச்சனை. அந்த ரெண்டாவது ஒருத்தன் வந்து நீங்க பேட்டி எடுக்க மாட்டீங்களே, அந்த பையனுக்கு இருந்துச்சு, அதை மாத்தி
ஆமா.
ஆ.
விட்டேன்.
ம்.
இப்போ நேத் ம் பொதுவாவே சார் சொல்றது மாதிரி, உட்கார்ந்து வேல பார்க்கிற எல்லாருக்குமே அந்த முதுகு தண்டு இதுல தான் பிரச்சனையா
நான் அது என்ன காரணம்னா இந்த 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 தருமுண்டுல இந்த இது வரும், இந்த என்னது இந்த மளிகைக்கு இன்ஃபெக்ஷன் ஜவ்வு, அந்த
ஒரு ஜவ்வு மாதிரி வரும்.
ஆ.
ஜவ்வு விலை இப்போ அந்த ஜவ்வுல இருந்து இது நசிச்சு போனதுனாலதான் அது வந்து நமக்கு இது வருது.
ம்.
அப்புறம் உள்ள ரெண்டு மூணு நரம்பு இருக்கு,
ம்.
ம்.
சுசுமானியா நரம்பு மூணு நரம், ஒரு பிரதானப்பட்ட நரம்பு இந்த இந்த எலும்புக்குள்ள போகும்.
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
அந்த நரம்பு வந்து இது வந்து இப்படி இப்படி இப்ப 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 நேரே இருந்தா அது நேரே போயிடும், ரத்தம்லாம் நேரா மேலே வரும்.
ம்.
இது வந்து இப்படி இந்த நரம்பை கொண்டு வந்து இப்படி நெருக்கி போடும்.
ஓ! சரி.
அப்புறம் ரத்தம் மேலே போகாது, மேலையும் கீழையும் போக விடாம இது வந்து பிளாக் பண்ணி பிளாக் பண்ணும்போது என்ன செய்யும், இதான்
பிளாக் பண்ணிரு. ம்.
வலிக்க
வலிக்க ஆரம்
வலிக்காம வைக்க அவங்களுக்கு பிரச்சனை வரும்.
ஆரம்பிச்சிரும், தேய்மானம் பிரச்சனை.
ம்.
அதுக்கு தான் டாக்டர் மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி இந்த இடத்துல செய்கிறாங்க.
ஆ இந்த பிரச்சனையும் நீங்க
அதில் நாங்க அந்த காலத்திலேயே செஞ்சுட்டோம். அவங்க ஆஸ்பத்திரியில இப்பதான் எங்க ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க, நாங்க அந்த காலத்திலேயே செஞ்சிருவோம். இதுல ஆன்மீகம் என்ன நம்மளும் கூட சேர்ந்து வரணும். அப்பதான் இந்த ஆயுர்வேதத்துக்கு ஒரு இது வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதாவது பிரபஞ்சமும் மனுஷன்
ம்.
பிரபஞ்சமும் நம்மளும் சேரணும்.
மனுஷனும் சேர்றது தான் இந்த மெடிசின்.
கண்டிப்பா. ம்.
உங்க மனசுல ஆன்மீகம் அதுக்குத்தான் இந்த நமக்கு வந்து இது உள்ளது. அது அந்த காலத்துல இருந்தே அந்த மாதிரிதான் வந்தது. இப்ப குறைய பேர் என்ன எப்படி வந்தாங்கன்னா நிரீஸ்வரவாதியாய் மாறிட்டாங்க. ஆன்மீகத்துல ஒரு நம்பிக்கை இல்லை.
இல்ல.
அப்ப அதுக்கு அதுக்குத்தான் அவங்க லாபம் வச்சிருக்காங்க.
ஆ.
இந்த அந்த நம்பர் இந்த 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 வைரஸ் இருக்குது, இந்த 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 இது கொடுத்துருக்கேன், இந்த இந்த தெளிவு இருக்குது அவங்க.
ம். ம்.
அதுக்காக நாம இப்ப வந்தாங்கன்னா கையை கையொடிஞ்சு வந்தாங்கன்னா அவங்கள போய் ஒரு என்ன அப்ப என்ன டெஸ்ட் பண்ண நம்மள ஒரு எஸ்ரே எடுக்கிறது என்னத்துக்கு, அவங்களுக்கு பார்க்கணும்.
ம்.
ரெண்டாவது அவங்களுக்கு தெளிவும் வேணும்.
இப்போ நம்ம இந்த மருத்துவ முறை மென்ஷன் பண்றது நாட்டு மருந்தா? சித்த மருத்துவமா? இப்படி வருது.
பாரம்பரிய வைத்தியசாலை, பாரம்பரிய சித்த
பாரம்பரிய வைத்தியசாலை.
இதுக்கு நாட்டு மருந்து, நாட்டு
மருத்துவ
நாட்டு மருந்து.
மருந்து,
நாட்டு மருந்து.
ஆ.
நாட்டு மருந்துன்னா நம்மள சொல்றது என்ன, கா பாரம்பரியமாயிட்டு செஞ்சு வந்தது நாட்டு மருந்து.
சொல்றது. ஆ நாட்டு மருந்து.
நாட்டுல நாட்டுல என்ன வேற வெளியில இருந்து வந்தவங்க இல்லைன்னா நம்ம எங்க பாரம்பரியமா எங்க பூர்வ அன்னைக்கு சாமி மனுஷன் ஒன்னா இருந்திருக்கான்.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
அந்த காலத்துல இருக்கும் பொழுதுக்கு எங்களுக்கெல்லாம் நாங்க போய் படிப்பெல்லாம் எங்க ஆளு இல்லை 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 எங்க ஆளு யாருக்குமே படிப்பு இல்லை. அந்த மனுஷன் குரங்கல்ல இருந்தா மனுஷன் வந்திருக்கேன்.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா?
ம். ம்.
அப்ப அவங்க சாமி இவங்களும் ஆயிட்டு அப்ப ஒரு வியாதி வரும்போது இது வியாதிக்கு ஒரு மருந்தை பிடிங்கி சாப்பிடும்போது அது சரியா இருந்திருக்கு.
ம்.
அந்த காலத்துல அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. அப்படியே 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 அப்படிதான் டெவலப் ஆகி இதை அவங்களா கண்டுபிடிச்சிருக்க மருந்து, அனுபவம் கொண்டு கண்டுபிடிச்சிருக்க மருந்து.
ம். ம். கண்டிப்பா.
ஒன்று ஒன்று அது இப்போ அதுதான் இப்போ இதாகி போயிருக்குது.
ம். ம்.
பிரிச்சுல ஏதோ இல்லாத போயிருக்கு காரியம். அது இந்த மாதிரி பாரம்பரியமாக கலந்து தானே இது வெளியில போக மாட்டேங்குதுல்ல, அதுதான் இதாகி போகுது, ஸ்ப்ரெட் ஆகி போகுது.
ம்.
பாக்கி உள்ளதெல்லாம் அவங்க இந்த லேபு டெஸ்ட்டு இதுகளெல்லாம் அவங்க நிரீஸ்வரவாதிக்கு என்ன கண்டுபிடிச்சதுதான் அலோபதி மெடிசன்.
Okay, okay.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
சரி.
ம்.
இப்போ நம்
அலோபதி மெடிசன்னா ஒரு ஆள் இப்போ நீ ஒரு சந்தேகம் கேட்டால் அந்த சந்தேகத்துக்கு தெளிவு கொடுக்கணும்.
ம்.
ஆனா இது ஆன்மீக சம்பந்தമായ நாங்க எங்களுக்கு தெளிவு கரெக்டா மற்றவங்களுக்கு காட்ட முடியாது.
ஆ.
இப்போ உங்களுக்கு ஒடிஞ்சு வந்திருக்குன்னா நாங்க எனக்கு தெரியும், நான் சரியாக்கும்.
ஓகே. ம்.
அதை பேப்பரில் பிரிண்ட் அவுட் எடுத்து இங்கே தான் ஒன்று
இப்போ அந்த இப்படி காட்ட முடியாது,
இங்கதான் உங்களுக்கு இவ்வளவு உடைஞ்சிருக்கு, இங்க உடைஞ்சிருக்கலாம் காட்டுற
ஆ அவ்வளோதான்.
காட்ட முடியாது.
முடியாது.
அது இங்கிலீஷ் மெடிசனில் காட்டுவாங்க.
ஆ.
இங்கிலீஷ் மெடிசன்ல
ஸ்கேனு, அதுக்கு ஒரு காசு
ஆ.
காட்டுவாங்க.
ஆ.
அதுதான் இந்த இந்த இதுக்கு ரெண்டு ரெண்டு
வித்தியாசம்.
நீங்க கண்டுபிடிச்சிட்டு உனக்கு இந்த பண்ணா போதும்னு நீங்க அத பண்ணி அனுப்பி வச்சிடுறது.
போதும்னு நம்ம அதை செய்வோம்.
சரி, சரி, சரி.
புரியுதா?
ஓகே, ஓகே, புரியுது.
இத ரோகிய போத்தி பத்தி செய்யறது அலோபதி மருந்து.
ம்.
ஆ.
உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
அது அதுதான் அவங்க இங்கிலீஷ் வைத்தியத்துல பண்றாங்க.
ஆ.
நாங்க அதை பண்ண மாட்டோம். நாங்க அந்த காலத்துல இல்லையே இதெல்லாம்.
ம்.
அவனை வந்து இந்த வர்றவனை போத்தியப்படுத்துறதுக்காக நமக்கு ஒண்ணும் இல்லையே.
ஆனால் இதுக்கு தீர்வு முழுமையாக உண்டு, அதில் வந்து கிடையாது. திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதுல முழுமையா தீர்வு இருக்குது.
இங்க ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, ஆ, இடுப்புல வலின்னு சொல்லி வந்திருப்பான், ஆனா அவனுக்கு பிரச்சனை வந்து இங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆ
இத நீங்க வலி அவனால வலியவே மென்ஷன் பண்ண முடியல, ஆனா உடம்புல எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல வலி இருக்குன்னா நாடி தொட்டு பார்த்துட்டு அது எங்கேன்னு கண்டுபிடிச்சிருவீங்களா?
பண்ணிட முடியாது. கரெக்டா கண்டுபிடிச்ச முடியாது.
ஐயோப்பா.
இவனுங்க இப்ப நீங்க இப்படி உட்கார, நான் இப்ப நான் அதை வந்து நாடியை பார்த்து நான் சொல்லி தர்றேன்.
உட்காருங்க.
நிஜமாவா?
இருந்தா இந்த மாதிரி வியாதி இருந்தா சொல்லித்தரேன்.
எந்த கையில?
எந்த கையை வலது வலது கையை காட்டுங்க உங்களுக்கு. சரி, உங்களுக்கு வந்து எலும்புக்கோ நரம்புக்கோ பிரச்சனை இல்லை, புரியுதா? ஆனா வைரஸ் பிரச்சனை இருக்கு.
உஃப். ஐயையோ.
ஆ கொஞ்சம் தண்ணி கொஞ்சமா சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை உண்டாகும்,
ம்.
வைரஸ் பிரச்சனை உண்டாகும் உண்டாகும். அந்த மாதிரி வைத்து வைரஸ் பிரச்சனை சில சில நேரத்துல இது சளி ஏறி விடும்.
ம்.
வைரஸ் பிரச்சனை தான் இருக்கு. ஆனா எலும்புக்கும் நரம்புக்கும் ஒரு பிரச்சனை இல்லை.
சந்தோஷம்.
தப்பு இருக்கா?
இல்ல, இல்ல. இல்ல.
அதான் அதைத்தான் நாங்கள் இதை இது வந்து நீங்கள் போய் ஆஸ்பத்திரியில் இது பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியாது.
ம்.
இதை கண்டுபிடிக்க முடியுமா?
முடியாது.
முடியுமா உங்களுக்கு? உங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு கண்டுபிடிக்க முடியாது.
போகவே முடியாது, போகவே மாட்டோம்.
ஆமாம், அனுப்புவாங்க.
அது ஒன்றும் இல்லைன்னு தான் அனுப்புவாங்க. நீங்க வந்து இந்த விஷயங்கள் இருக்குன்னு நாடியை பிடிச்சி அழகா சொல்லிட்டு இருக்கீங்க இப்போ.
அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
அது வந்து எது நிசார பிரச்சனைகளை தான் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து கேடாயிட்டு ஒன்றும் இல்லை. அதனால நீங்கள் எங்களை பார்க்க வேண்டிய தேவையில்லை, வைத்தியம் பார்த்தா போதும், இல்லை ஆஸ்பத்திரியை பார்த்தா போதும்.
ம்.